உலகம் தற்போது AI மீது அதிகம் கவனம் செலுத்தி வருகிறது. இதன் வளர்ச்சி மிகவும் வேகமாக உள்ளது. இந்த வேகமான வளர்ச்சி நின்றால் எந்த நிறுவனமும் இதன் பாதிப்பில் இருந்து தப்பாது. BBC interview ஒன்றில் Google நிறுவனத்தின் தலைவர் சுந்தர் பிச்சை AI பற்றி சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார். AI நிறுவனங்களில் மக்கள் முதலீடு செய்கின்றனர். இது AI நிறுவனங்களுக்கு சிறந்த காலமாக உள்ளது. ஆனால் சில முதலீட்டாளர்களும் நிறுவனங்களும் அதீத நம்பிக்கையுடன் தவறு செய்கிறார்கள். AI வளர்ச்சி திடீரென சரிந்துவிட்டால் எந்த நிறுவனமும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. AI துறையில் அதிக முதலீடுகள் மற்றும் உயர்ந்த மதிப்பீடுகள் இருப்பதால் இது ஒரு “bubble”, அதாவது வெடிக்கும் அபாயம் உள்ள ஒரு நிலை என சில நிபுணர்கள் கவலைப்படுகிறார்கள். இதற்கு முன்பு dotcom காலத்தில் ஏற்பட்ட இரேஷனல் எக்ஸூபரன்ஸ் என்ற சூழலை போன்றது. அதாவது ஒரு பொருள் உண்மையில் அவ்வளவு மதிப்பில்லாதது, ஆனால் மக்கள் அனைவரும் மிகப்பெரியதாக ஆகும் என்று நம்பி அதை வாங்கி வாங்கி விலை உயர்த்தி விடுகிறார்கள். Googleக்கு இந்த AI வளர்ச்சி திடீரென குறைந்தால் என்ன ஆகும் என்று கேட்டபோது சுந்தர் பிச்சை சொன்னார், நாங்கள் முயற்சி செய்து சமாளிப்போம். ஆனால் எந்த நிறுவனமும் பாதிக்காம இருக்க முடியாது. Google கூட தப்ப முடியாது. ஆல்பபெட் நிறுவனத்தின் பங்குகள் இந்த வருடம் 46% உயர்ந்துள்ளன. ஏனெனில் மக்கள் Google ChatGPT உருவாக்கிய OpenAIக்கு போட்டியாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். அமெரிக்காவில் சிலர் AIக்கு அதிக மதிப்பு கொடுக்கப்படுவதால் கவலைப்படுகிறார்கள். இங்கிலாந்தும் இது ஒரு “bubble” என்று எச்சரிக்கிறது. AIக்கு மிக அதிக மின்சாரம் தேவைப்படும். அதனால் ஆல்பாபெட் நிறுவனம் வைத்திருந்த நெட் ஜீரோ, அதாவது மாசு இல்லாத இலக்கை அடைவது கொஞ்சம் தாமதமாகலாம். AI நிறுவனங்களில் அதிக முதலீடு செய்தவர்கள் நிலை என்னவாகும்? AI நிறுவனங்களில் மக்கள் அதிகமாக பணம் முதலீடு செய்கிறார்கள். இதனால் AI நிறுவனங்களின் மதிப்பு உண்மையான மதிப்பை விட மிக அதிகமாக உள்ளது. பல நிறுவனங்கள் வருவாய் இல்லாமல் பெரிய வாக்குறுதிகள் அளிக்கின்றன. எல்லாவற்றையும் AI மாற்றும், நாம் உலகை காப்போம் என பெரிய கனவுகளை கூறுகின்றன. ஆனால் உண்மையான வருமானம் குறைவாக உள்ளது. ஆயிரக்கணக்கான ஸ்டார்ட் அப்கள் வந்துள்ளன. ஆனால் அனைவரும் வெற்றி பெற முடியாது. பல நிறுவனங்கள் மூடப்பட வாய்ப்பு அதிகம். அப்படி நடந்தால் அதில் முதலீடு செய்தவர்கள் தங்களது பணத்தை இழக்க வாய்ப்புள்ளது.